தொடர்ந்து பத்து நாள் ஊற வைத்த வெண்டைக்காய் சாப்பிட்டால் இத்தனை நன்மைகளா? இப்பவே ஆரம்பிச்சிடணும். வீட்டில் எப்போதும் கிடைக்கும் சாதாரண வெண்டைக்காய் தான் நம்முடைய உடலுக்கு ஒரு முழுமையான மருத்துவ பெட்டி என்பதை பலர் அறிந்திருக்க மாட்டார்கள். இரண்டு வெண்டைக்காயை வெட்டி இரவில் தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலில் பல அதிசயமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன. வெண்டைக்காயின் பிசுபிசுப்பு தன்மை குடல் சுவரை பாதுகாத்து ஜீரண செயல்பாட்டை சீராக்குகிறது. வயிற்றில் புண்கள், எரிச்சல், அமிலத்தன்மை போன்றவை இருந்தாலும் விரைவில் குறைகிறது. காலை உணவு எளிதில் ஜீரணமாகி நாள் முழுவதும் சுறுசுறுப்பு கிடைக்கும். இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதில் வெண்டைக்காய் நீர் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனைத் தொடர்ந்து பத்து நாட்கள் குடித்தால் இன்சுலின் செயல்பாடு மேம்பட்டு சர்க்கரை நோயாளிகளுக்கு மருந்து சார்ந்திருக்கும் நிலை குறையும். கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கிறது. இதனால் இரத்த நாளங்கள் அடைப்பு தடுக்கப்பட்டு இதய நோய் அபாயம் குறையும். சீரான இரத்த ஓட்டத்தால் உடல் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். வெண்டைக்காயில் உள்ள கனிமச்சத்துக்கள் எலும்புகளின் அடர்த்தியை மேம்படுத்துகின்றன. முதிய வயதிலும் எலும்பு சிதைவு அபாயம் குறைந்து பற்கள் பலமாகவும் ஈறுகள் ஆரோக்கியமாகவும் இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை கொண்டவர்களுக்கு வெண்டைக்காய் நீர் அற்புதமான மருந்து. உணவை குடலில் மென்மையாக்கி கழிவுகளை எளிதில் வெளியேற்ற உதவுகிறது. இதன் மூலம் உடல் எடை குறைந்து முகத்தில் இயற்கையான பிரகாசம் தோன்றும். வெண்டைக்காய் நீரை தொடர்ந்து குடிப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சளி, இருமல், காய்ச்சல் போன்றவை எளிதில் தாக்காது. சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகும் அபாயமும் குறையும். வெறும் பத்து நாட்கள் இந்த பழக்கத்தை கடைபிடித்தாலே உடலில் ஆச்சரியமான மாற்றங்கள் தெரியும். எடை குறையும், முகத்தில் பளபளப்பு அதிகரிக்கும், உடல் சுறுசுறுப்புடன் இருக்கும், மருத்துவமனைக்கு போக வேண்டிய நிலையே குறையும். வெண்டைக்காய் நீரை தொடர்ந்து குடிப்பது உடலின் ஹார்மோன் சமநிலையையும் சீராக்குகிறது. குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் சிக்கல்கள், வயிற்றுவலி, ஹார்மோன் மாற்றங்கள் போன்றவற்றை வெண்டைக்காய் நீர் குறைக்க உதவுகிறது. உடலில் இயற்கையாக ஈரப்பதம் அதிகரிப்பதால் தோல் உலர்ச்சி, கைகளை சிதைக்கும் பிரச்சனைகள் குறையும். தொடர்ந்து குடிக்கும் பழக்கம் வைத்திருப்பவர்கள் அதிக வியர்வை, உடல் துர்நாற்றம் போன்றவற்றில் இருந்தும் விடுபடுவார்கள். உடல் நச்சுக்கள் வெளியேறி ரத்தம் சுத்தமாகும் தன்மை காரணமாக முகத்தில் இயற்கையான ஒளி அதிகரிக்கும். மேலும் வெண்டைக்காய் நீர் குடிப்பது நம் நரம்பு மண்டலத்திற்கும் பெரும் ஆதரவாக உள்ளது. இதை தொடர்ந்து உட்கொண்டால் மன அழுத்தம் குறைந்து மூளை செயல்பாடு கூர்மையாகும். மாணவர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் அதிக கவனத்துடன் இருக்க உதவுகிறது. தூக்கமின்மை, அதிக சிந்தனை, கவலை போன்றவை குறைந்து உடலும் மனமும் சுறுசுறுப்புடன் இருக்கும். தினமும் ஒரு சாதாரண வெண்டைக்காய் தண்ணீரில் ஊற வைத்து குடிப்பது ஒரு சிறிய பழக்கம்தான். ஆனால் அதன் விளைவு ஒரு பெரிய மருத்துவ பலனாக மாறுகிறது.